Hi friends, welcome to Aljera Vlogs. சென்னையில பதினாலு ஏக்கர்ல அரண்மனையும் தற்போது வாழும் மன்னர் குடும்பம் எங்க இருக்கிறதுன்னு தெரியுமா உங்களுக்கு? அதை பத்தி இந்த காணொளியில தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தமிழ்நாட்டின் தலைநகரமான சிங்கார சென்னைக்கென்று சென்ட்ரல் ரயில் நிலையம், நேப்பியார் பாலம், வள்ளுவர் கோட்டம், எல்ஐசி, மெரினா கடற்கரை என்று பல்வேறு அடையாளங்கள் இருக்கின்றன. தெற்கு பகுதி இந்தியாவை பொறுத்தவரை சென்னை மாநகர சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் சிறப்பம்சங்களை கொண்டுள்ளது. அதற்கு முதன்மையான காரணம் ஆங்கிலேயர்கள் காலத்தில் சென்னை தலைமையிடமாக கொண்டு இயக்கப்பட்டதுதான். ஆங்கிலேயர்கள் ஆட்சியில் தற்போதைய தமிழ்நாடு மெட்ராஸ் மாகாணம் என்று அழைக்கப்பட்டது. சென்னை மெட்ராஸ் என அழைக்கப்பட்டது. இதனிடையே இப்பகுதியில் இருந்த மன்னர்கள் பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர்களின் அரண்மனைகள் இப்போது கூட சென்னையில் உள்ளது. சென்னை முக்கிய பகுதியாக இருக்கும் ராயப்பேட்டையில் பதினாறு ஏக்கரில் ஒரு பெரிய அரண்மனை இருக்கிறது. இங்கு தற்போது மன்னர் குடும்பத்தினர் வம்சாவழியினர் வாழ்ந்து வருகின்றனர். இந்த அரண்மனை குறித்த தகவல்களை பற்றி பார்க்கலாம் வாங்க. arcot nawab பற்றி வரலாற்றில் படித்திருப்பீர்கள். அவர்கள் ஆட்சி செய்த பகுதியில் சென்னையில் சில பாகங்களும் அடங்கும். சென்னை கடற்கரை அருகில் அமைந்துள்ள சேப்பாக்கத்தில் தான் ஆர்காட் நவாபின் அரண்மனை அமைக்கப்பட்டு இருந்தது. ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வரை arcot nawab அங்குதான் வாழ்ந்து வந்தனர். ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கிலேயர்களின் வாரிசு இழப்பு கொள்கையின்படி ஆர்காட் நவாபின் ஆட்சியை ஆங்கிலேயர்கள் கைப்பற்றினர். அதன் பிறகு திருவல்லிக்கேணி பிரதான சாலையில் ஷாதி மஹால் என்ற சிறிய இடத்தில் ஆர்காட் நவாபின் குடும்பம் வாழ்ந்து வந்தனர். ஆங்கிலேயர்களுடனான நல்ல உடன்படிக்கையில் இருந்த ஆர்காட் நவாபிற்கு அந்த சிறிய இடம் சரியானது இல்லை என்று கருதிய ஆங்கிலேயர்கள் ராயப்பேட்டையில் இருக்கும் amir mahal என்ற பெரிய அரண்மனையை அளித்தனர். ஆயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு இந்தோ சர்ச்செனிக் முறையில் கட்டப்பட்ட அமீர் மஹாலை ஆங்கிலேயர்கள் அரசு அலுவலகமாக பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் ஆயிரத்தி எட்நூத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு இந்த மஹாலை நவாப் குடும்பம் வசிப்பதற்கான இடமாக மாற்றினர். அங்கு குடியேறிய ஆர்காட் நவாப் குடும்பம் தற்போது வரை அங்குதான் வசித்து வருகின்றனர். முகமது அப்துல் அலி நவாப் தற்போதைய ஆர்காட் நவாபின் மன்னராக உள்ளார். இவர் அவரின் குடும்பத்துடன் amir mahal அரண்மனையில் வசித்து வருகின்றனர். இதனிடையே அவர்கள் வாழ்ந்த சேப்பாக்கம் அரண்மனை என்ன ஆனது என்று கேள்வி எழுகிறதல்லவா? அரசு உடைமையாக்கப்பட்ட அந்த அரண்மனை ஆங்கிலேயர்கள் ஆட்சிக்கு பின்பு அரசிடம் வந்துள்ளது. தற்போது தமிழ்நாடு அரசின் அலுவலகமாக செயல்பட்டு வருகிறது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கண்டென்ட்டில் சந்திக்கிறேன். நன்றி.